ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எத்தனை துணிகள் இருந்தாலும் சரி புடவை கட்டுறதுல நம்ம ரொம்ப அழகாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம கச்சிதமாக கட்டணும் அப்படின்னா நகை போட்டு நம்ம அழகுபடுத்தணும் அப்படின்னு தேவையே இல்லை. பார்க்குறவங்களே ரொம்ப ரசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் புடவை கட்டுறது நமக்கு நல்ல வசதியாக இல்லை, அடிக்கடி நம்ம வந்து ஃப்ளீட்ஸை எடுத்து விடணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே நாம் இதை அவாய்ட் பண்ணிட்டு போவோம். ப்ரீ ப்ளீட்டிங், அயனிங் இது எதுவுமே இல்லாமல் நாமளே சொந்தமாக எப்படி சூப்பராக நம்ம சாரீ கட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தாங்க. இதை நம்ம செஞ்சாவே போதும், நம்ம சாரீ கலையவே கலையாது. நம்ம அயன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. வாங்க நம்ம எப்படி கட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். சாரீ கட்டுறதுக்கு முன்னாடி சாரீக்கு தேவையான இன்ஸ்கர்ட்டை நம்ம முதல்லையே போட்டுக்கணும். அதே மாதிரி சாரியோட முந்தானியை நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நான் ஒரு ஏடிஎம் கார்டு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். சாரியோட முந்தானையோட முனையில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு முதல் ஃப்ளீட் நமக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த ஏடிஎம் கார்டை எடுத்து வச்சுக்கலாம். நாம் இதை எதுக்காக வச்சுருக்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நம்ம வந்து சாரியில் ஃப்ளீட் எடுக்கும்போது சரியாக வராமல் ஒரு மாதிரி கலைஞ்ச மாதிரி இருக்கும். ஏடிஎம் கார்டையோ அல்லது அட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ளீட் எடுக்கும்போது எல்லா ஃப்ளீட்டுமே நமக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி சீக்கிரம் கலையாமல் இருக்கும். நமக்கு ஏடிஎம் கார்டை நம்ம ஸ்டிஃபாக வச்சுக்கும் போது நம்ம சாதாரண பூனம் சாரியில் கூட ஈஸியாக நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பின் போட்டு வச்சுக்கணும். இப்போ நம்ம சாரியோட எண்டு பகுதியை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த எண்டு பகுதியில் நம்ம இடுப்பில் சொருகுவோம் இல்லைங்களா, நம்ம அப்படியே சொருகும் போது என்னாகும் அப்படின்னா இடுப்பு ரொம்ப பெருசான மாதிரியும் உள்ளே நிறைய துணி வச்சு அமுத்தி இருக்கிற மாதிரியும் தெரியும். அதனால் நம்ம ரொம்ப ஷார்ட்டாக இருந்தோம் அப்படின்னா நிறைய துணிகளை உள்ளே தள்ள வேண்டியிருக்கும். நம்ம தேவையான அளவுக்கு துணியை நல்லா மடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி உள்ளே தள்ளும்போது சாரீ நீட்டாக இருக்கும். நமக்கு வயிறு ரொம்ப தள்ளின மாதிரியோ இடுப்பு ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரியோ நமக்கு தெரியாது. ஏற்கனவே புடவையில் நாம் மடிப்பு எடுத்துட்டோம். அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ப்ளவுஸில் பின் பண்ணாவே போதும். சாரியில் இருக்கக்கூடிய பார்டரை இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துட்டு கரெக்டாக இந்த பிளேஸில் வச்சு நல்லா டைட்டாக ஒரு பின் போட்டு வச்சுக்கலாம். இந்த இடம் ரொம்பவே முக்கியமான பகுதி. இதை நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்ல ஸ்ட்ரக்சராக இருக்கும். நமக்கு மடிப்பு எடுக்கும்போது பாருங்கள், துணி இந்த அளவுக்கு நமக்கு லூஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு நம்முடைய வயிற்றுக்கு நேரே எடுத்துகிட்டு வந்துட்டு மிச்சம் இருக்கிற துணியில் மட்டும்தான் நம்ம வந்து மடிப்பு கொடுத்து எடுக்கணும். நம்ம கொஞ்சம் குண்டாக இருக்கிறோம், கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் அஞ்சு ஃப்ளீட்டே நமக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம நிறைய ஃப்ளீட் வச்சு கட்டினோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் குண்டாக இருப்போம். நம்ம ரொம்ப ஹைட்டாக இருக்கிறோம், ஒரு மீடியமான அளவுக்கு கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிறோம் அப்படின்னா இன்னும் ரெண்டு ஃப்ளீட் வச்சா கூட நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம முன்பகுதியில் ஃப்ளீட்ஸ் எடுத்தாச்சு. இந்த ஃப்ளீட்ஸுமே பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று இடைவெளி விட்டு நம்மளுடைய ஃபிங்கர்ஸ் விரல் அளவுக்கு இடைவெளி இருக்கிற அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி பின்னாடி பின்னாடி நம்ம வைக்கக்கூடாது. நம்ம பின்னாடி பின்னாடி தள்ளி தள்ளி வைக்கும்போது நமக்கு அந்த ஃப்ளீட்ஸ் கரெக்டாக இருக்காது நமக்கு. அதே மாதிரி வயிறுமே ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த மாதிரி நம்ம ஒன்றுக்கு ஒன்று தள்ளி தள்ளி வைக்கும்போது இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போது ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு பின் போட்டு கூட உள்ளே தள்ளிக்கலாம், அல்லது இந்த மாதிரி சும்மாவே உள்ளே தள்ளிட்டு வெளிப்புறமாக இருக்கிற இந்த ஃப்ளீட்ஸ் மட்டும் நம்ம தனியாக எடுத்து ஒரு பின் போட்டு வச்சுக்கலாங்க. சும்மா தான் இந்த பின்னு. கடைசியாக நம்ம இதில் நிறைய சேஞ்சஸ் பண்ண போகிறோம். அது ரொம்பவே முக்கியமான பகுதி. இப்போது நம்ம எடுத்து விட்டுட்டு மிச்சமான பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த மிச்சமான பகுதியில் நம்ம உள்ளே கைவிடும்போது இந்த ஒரு துணி வரும். நமக்கு இந்த சைடு ஃப்ளீட்ஸில் வர அந்த துணி நமக்கு உள்ளே இந்த மாதிரி இருக்கும். இதை நாம் கரெக்டாக பண்ணும்போது சைடில் நம்ம கொடுத்துருக்குற அந்த ஃப்ளீட்டு கூட கலையவே கலையாதுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நம்ம வச்சாவே போதும், அழகாக நமக்கு ஃப்ளீட்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்து நிற்கும். இதை இந்த மாதிரி ரெண்டு சுற்று சுற்றி உள்ளே இந்த மாதிரி தள்ளி விட்டோம் அப்படின்னா சாரியும் கலையாது. அதே சமயத்தில் நாம் ஃப்ளீட்ஸ் எடுத்து வைக்கணும்னு அவசியமே கிடையாது, அதுவாகவே எல்லா ஃப்ளீட்ஸுமே வந்து நின்றுடும். அதே மாதிரி மிச்சம் இருக்கிற துணியை முன்னாடியே நம்ம சொருகி வைக்கக்கூடாது, பின்னாடி தள்ளி நம்முடைய பேக் சைடில் சொருகி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இடுப்பு ரொம்ப தெரியாமல் இருக்கும். இப்போ நாம் சும்மா ஒரு டச்சப் பண்ணாவே போதும், ரொம்ப அழகாக அந்த மடிப்பெல்லாம் வந்து நின்றுடும் நமக்கு. நம்ம இந்த மாதிரி டச்சப் பண்ணாமல் விட்டால் கூட தானாகவே வந்து நின்றுடும் அந்த மடிப்பு எல்லாமே நமக்கு. இப்போ சூப்பராக நம்ம மடித்து வச்சுட்டோம். இப்போ ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதி இருக்குங்க. இப்போ நம்ம சாரியோட பின்பகுதியில் பார்த்தோம்னா இந்த மாதிரி மடிப்புகள் இருக்கும். இதை நாம் இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி கொடுக்கணும். இந்த மடிப்புகளை நம்ம டைட் பண்ண பண்ண முன்பகுதியில் இருக்கிற மடிப்பும் கரெக்டாக வந்து நின்றுடும், சாரியும் டைட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்ல ஸ்ட்ரக்சராக அழகாக இருக்கும். சாதாரண பூனம் சாரிலேயோ அல்லது ஸ்டிஃபாக இல்லாமல் இருக்கிற சாரிலேயோ நாம் இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே விட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி நல்லா தள்ளி முன்னாடி பகுதி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி கலையாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப சின்னதாக ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாங்க. சாரியோட ஃப்ளீட்ஸில் இருக்கிற மூணே மூணு ஃப்ளீட்ஸ் மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒன்றோட ஒன்று எடுத்து பின்னாடி பின்னாடி தள்ளி வச்சுட்டு கரெக்டாக ஃப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரே ஒரு பின்னு வச்சு இந்த மாதிரி அடிப்பகுதியில் போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம போட்டு விடும்போது சாரியில் நம்ம பின் வச்சுருக்கிறது வெளியே தெரியவே தெரியாது. அதே மாதிரி ஃப்ளீட்ஸ் கலையவே கலையாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு சாரி கட்டிட்டு போங்க. எல்லாருமே உங்ககிட்டயே கேட்பாங்க, என்ன உங்கள் சாரி மட்டும் கலையவே மாட்டேங்குது, இவ்வளோ டைம் ஆகியும் கூட சாரி அப்படியே நிற்கிதே, அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கிறீங்க, என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி நம்ம கட்டும்போது. அதே மாதிரி நம்ம திரும்ப திரும்ப சாரி கட்டணும்னு ஆசைப்படுவோம் இந்த மாதிரி நல்ல முறையில் நம்ம சாரி கட்டும்போது. அதே சமயத்தில் சைடு ரொம்ப தெரியாமல் முன்பகுதியில் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு ப்ளீட்டுமே கரெக்டான பொசிஷனில் வந்து நிற்கும். எப்பயாவது நமக்கு சாரீ லூஸாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா சாரியில் முன்னாடி இருக்கிற ஃப்ளீட்ஸில் இடைப்பகுதியில் கொடுத்துருக்கிற ஃப்ளீட்ஸ் மட்டுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணாவே போதும். மறுபடியும் சாரீ ரொம்ப டைட்டாக இருக்கும் நமக்கு. அதே மாதிரி சாரியில் இருக்கிற ஃப்ளீட்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும், நம்ம பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ எல்லாமே கட்டி முடிச்சதுக்கப்புறமா சாரியில் இருக்கக்கூடிய முன்பகுதியில் சில மாற்றங்கள் பண்ண வேண்டியிருக்கும். ஏற்கனவே நம்ம சாரியோட முன்பகுதியில் ஃப்ளீட்ஸ் எடுத்து அதில் நாம் பின் போட்டு வச்சுருக்கிறோம். அந்த பின்னை நாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பின்னை மட்டுமே நம்ம வெளியே எடுத்தாவே போதும். இதனால் சாரிக்கு எந்த விதமான சேஞ்சஸ் எதுவுமே வராது.
இப்போ எடுத்துட்டு நம்ம முன்னாடி ஒரு ஃப்ளீட்ஸ் சரிவாக வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை உள்ளே நல்லா டைட் பண்ணி கொடுக்கணும். அது கொஞ்சம் லூஸாக இருக்கும் இப்போது, அதனால் கொஞ்சம் டைட் பண்ணி வச்சுட்டு அந்த ஃப்ளீட்டோடு சேர்த்து இப்போ நம்ம பின் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த சாதாரண பின்னுக்கு பதிலாக சாரி பின் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி மேல் பகுதியில் இருக்கிற அந்த பட்டையை நம்ம நம்முடைய ப்ளவுஸ் கூட எடுத்து பின் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போவுமே சைடு தெரியாமல் இடுப்பு தெரியாமல் இருக்கும். நமக்கு சைடில் இருக்கக்கூடிய அந்த மடிப்புகளும் கலையாமல் இருக்குங்க. நாம் சாரி கட்டுறதுக்காக அயன் பண்ணி ப்ரீ ப்ளீட்டிங் எல்லாம் பண்ணி வச்சுட்டு டெய்லி சாரி கட்டுறது ரொம்ப கஷ்டம். அஞ்சே நிமிஷம்தாங்க. அஞ்சே நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக நிறைய பின்னெல்லாம் நமக்கு தேவைப்படாது. மூணே மூணு பின்னு தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ஷோல்டரில் பின் பண்ணும்போது கரெக்டாக டேரெக்டாக அந்த ஷோல்டருக்கு நேரே பின் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி இருந்து பார்க்கும்போது சாரியோட முந்தானியும் கொஞ்சம் லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதனாலேயே ரொம்ப ஸ்ட்ரக்சராக பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். நம்ம ரொம்ப வெயிட்டாக இருக்குது சாரி அப்படின்னா மட்டும் நம்ம பின்னாடி இன்னொரு பின்னு போட்டு கொடுத்துக்கலாம். லைட் வெயிட்டான சாரீனா ஷோல்டரில் ஒரே ஒரு பின்னு குத்துனாவே போதும் நம்ம. அதே மாதிரி சாரியை எப்போயாவது அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது முன்பகுதியில் இருக்கிற ஃப்ளீட்ஸ் எப்பயாவது கலைஞ்சிச்சு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா முன்னாடி நல்லா நம்ம அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்லை. பின்னாடி இருக்கிற அந்த ஃப்ளீட்ஸில் ரெண்டே ரெண்டு ஃப்ளீட்ஸ் மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணாவே போதும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் சாரி கட்டி பாருங்கள். சாரி ரொம்ப ஸ்டிஃபாக அப்படியே இருக்கும். நமக்கு அடிக்கடி சாரியை அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. சாரியை நம்ம ரொம்ப அழகாக நேர்த்தியாக கட்டினாவே போதும். நமக்கு நிறைய நகை போட்டு அலங்காரம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக மேக்கப் பண்ணாவே ரொம்ப அழகாக இருப்போம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.